வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் சாந்தி விழாக்கிலேருந்து சாந்தி தர்மலிங்கம் பேசுகிறேன். இன்றைக்கி தீபாவளி, எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கேதார கௌரி நோன்பு. இன்றைக்கி எங்களுக்கு நோன்பு இருக்குது. இன்றைக்கி நோன்புக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதுக்குன்னா எல்லாம் பழம் கயிறு போட்டு எடுத்துப்போம். எல்லாம் 21 வெத்தலை, 21 பாக்கு, 21 மஞ்சள், இது நோன்பு கயிறு, பெண் கயிறு, ஆண் கயிறு, காது வலை, கருமணி, கண்ணாடி சீப்பெல்லாம் வச்சு எடுத்துன்னு போயிட்டு தேங்காய், பழம், கற்பூரம், மஞ்சள், பிள்ளையாருக்கு மஞ்சள் பிச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிடுவோம். ரெடி பண்ணி இன்றைக்கி சங்கல்பம் பண்ணி விநாயகருக்கு இது பண்ணி இன்றைக்கி கோயிலில் நூற்றுன்னு வர போகிறேன். எல்லாருக்கும் கேதாரி கௌரி விரதம் இருந்தால் நல்லது. அது ஒரு கதையாக இருக்குது, பெரிய கதை அது. அது புக்கே வாங்கி படிக்கலாம். அது அங்கே எல்லாமே இன்றைக்கி கதை சொல்லுவாங்க. நான் அந்த விரதத்தை நான் வீடியோவும் போடுறேன், அதை எப்படி செய்கிறாங்கன்னு போடுறேன். வணக்கம். சாமிக்கு படைக்கிறதுக்கு சக்கரை பொங்கல். இது வந்து வெள்ளை கடலைப்பருப்பு உருண்டைன்னு சொல்லுவோம், வெள்ளை உருண்டை. வடை சுட்டு வச்சிட்டோம். நடு வீட்டில் இன்றைக்கி சாமிக்கு அங்கே கோயிலில் நூற்றுன்னு வந்து இங்கே இந்த இதெல்லாம் இலை போட்டு பிள்ளையார் கழுவி வச்சு பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு வீட்லேயும் நைவேத்தியம் பண்ணிவிடுவோம். நைவேத்தியம் பண்ணோம், விளக்கேற்றி. இன்றைக்கி தீபாவளின்றதுனால எல்லா இடத்துலையும் விளக்கேற்றுவோம். எண்ணிக்கையில் 21 பழம், தேவையான ஆப்பிள், சாத்துக்குடி இதெல்லாம் எடுத்துக்கணும். 21 மஞ்சள் எண்ணெய் வச்சுக்கணும். 21 பாக்கு, 21 வெத்தலை எண்ணிக்கையில் வைக்கணும். பழம், பூவு, மஞ்சள், குங்குமம், சீப்பு, காது வலை, கருமணி இதெல்லாம் எடுத்துக்கணும். இந்த பழம் எடுத்துப்போம். நம்ம நோன்பு கயிறு, ஆண் கயிறு பெண் கயிறும் நோன்பு கயிறு இதில் வச்சு கோயிலில் எடுத்துன்னு போய் நூற்றுன்னு வர போகிறோம். இது சந்தனம் இதெல்லாம் எடுத்து பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு நம்ம நோன்பு நோக்க போகிறோம். நமக்கு தேவையான தேங்காய், பழம், கற்பூரம் இதெல்லாம் ஊதுவத்தி இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு பார்த்துட்டு வர போகிறோம். வீட்டில் விளக்கேற்றிட்டு வந்து படையல் போடணும். சாமி கும்பிட்டு வந்து படையல் போடுவோம்.
பூ எடுக்கா? பூ வாங்கிக்கிறாங்க.
எங்க தெரியல.
அப்புறம் நம்ம அடுத்த பிரிவுன்றது எத்தனை பிரிவு வருது தெரியுமா நம்மளுக்கு? யாருக்கா தெரியுமா? நம்ம ஒவ்வொருத்தரும் 84 லட்சம் சாபம், 84 லட்சம் பிறப்பு. ஒவ்வொரு தடவை எத்தனை தடவை பிறப்போம்? 84 லட்சம் தடவை பிறப்போம்.